கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு சொன்ன ஒரு அருமையான வார்த்தை ஆமோஸ் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்காக ஏதோ கர்த்தர் செய்ய போகிறார். ஒரு அஞ்சு காரியம். விழுந்து போன உங்களுடைய கூடாரம் கட்டப்படும். இடிந்து போன பகுதிகள், சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இடிந்திருக்கும், வேலை செய்து காசே இருந்திருக்காது. விழுந்து போன ஜாபு, சிலர் மேலே இருந்திருப்பாங்க, டீஃபார் பண்ணியிருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஜாபுக்கு தேடிட்டு இருப்பாங்க, கிடச்சிருக்காது. இன்னைக்கு இந்த ஜாபில் திடீர்னு வே அவங்கள வெளியேற்றிருப்பாங்க. நான் சொல்கிறேன், விழுந்து போன பகுதிகள் இன்று செப்பனிடப்படுகிறது. அந்த கூடாரத்தை அவர் திரும்ப எடுப்பிக்க போகிறார். ஆண்டவர் உங்கள் வீட்டை திருப்பி எடுத்து கட்ட போகிறார். அதன் திறப்புகள் இதுவரையிலும் வாரமும் போகிற வரையிலும் அதோடு போயிட்டு இருப்பான். நல்ல காம்பவுண்டு கட்டி நல்ல குடி நல்ல வீட்டில் உட்கார கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். அதாங்க உண்மை. பழுதாய் போனதை சீர்படுத்தி, இந்த வாகனங்களில் ஏதாவது ஒன்று பழுதாயிட்டுனா ஒர்க் ஷாப்பில் பாருங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுவாங்க. இங்கே ஆண்டவர் ஸ்பேர் பார்ட்ஸ் பார்த்த மாட்டார். உங்கள் சரீர பலவீனங்கள், உங்களுக்கு பழுதாய் போன பலவீனப்பட்ட பகுதிகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீட்டாக அவர் செப்பனிட்டு அதை சரி பண்ணி உங்கள் கூடாரத்தை, அதாவது உங்கள் சரீரமாகிய கூடாரத்தையும் அவர் வெல் ஆஃப் பண்ணி வை வைப்பார். இந்த நாள் அப்படி நாள். பூர்வ நாட்களில் நல்ல செழிப்பாக இருந்தீங்க பார்த்தீங்களா, அதே போல இழந்து போனதெல்லாம் மீட்டு கொடுத்து செப்பனிட்டு திறப்புகளை அடைத்து உங்களை அப்படி வைப்பேன். இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரே உங்களுக்கு இதை செய்வார். எந்த மனிதனுடைய உதவியும் வேண்டாம், கர்த்தர் உங்களுக்கு இதை செய்வார். எரேமியா முப்பத்தி முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் நாலாவது ஐந்தாவது வசனத்தில் பாருங்க. இஸ்ரவேலனுக்கா நீ உன்னை கட்டுவிப்பேன், நீ மறுபடியும் கட்டப்படுவாய், உன் ஸ்தானத்தில் உன்னை கட்டுகிற கர்த்தர் உன்னை அதன் பலனை இதுவரையிலும் நீ செய்த பலனை அனுபவிக்க உங்களை மறுபடியும் அவர் கட்டி நிலைப்படுத்தி சீர்படுத்தி ஒரு பெரிய செல்வமாய் வாழும்படி, பெரிய செல்வமாய் வாழ்ந்தார்கள் என்று சொன்னது போல வாழ உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். மகிழ்ச்சியா இருப்பீங்க. மனமகிழ்ச்சியின் சத்தம், மணவாளின் சத்தம் உங்க இல்லத்துல கேட்கப்படும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.